ஒரு காலத்தில் ஒரு ஏழை மரம் வெட்டுபவர் இருந்தார். அவர் தினமும் கடினமாக உழைத்து சந்தையில் விறகுகளை விற்று தன் குடும்பத்துக்கு உணவளித்து வந்தார். ஒரு நாள் ஒரு ஆற்றின் அருகே மரங்களை வெட்டிக் கொண்டிருந்தபோது அவரின் கோடரி கையில் இருந்து நழுவி ஆற்றில் விழுந்துவிட்டது. அவர் ஆற்றின் அருகே அமர்ந்து மிகவும் சோகமாகவும் கவலையாகவும் இருந்தார். ஏனெனில் புதிய கோடரியை வாங்க அவருக்கு பணமில்லை. அப்போது ஒரு அன்பான தேவதை ஆற்றில் தோன்றி, "விறகு வெட்டுபவரே, நீ ஏன் இவ்வளவு சோகமாக இருக்கிறாய்?" என்று கேட்டாள். "என் கோடரி ஆற்றில் விழுந்துவிட்டது. அதை இழந்துவிட்டேன். புதியதை வாங்க என்னிடம் பணமில்லை" என்று மரம் வெட்டுபவர் சோகமாக பதிலளித்தார். தேவதை சிரித்துக்கொண்டு கையை அசைத்தாள். திடீரென்று அவள் ஆற்றிலிருந்து ஒரு தங்கக் கோடரியை எடுத்தாள். "இது உன்னுடைய கோடரியா?" என்று அவள் கேட்டாள். "இல்லை," மரம் வெட்டுபவர் தலையை ஆட்டியபடி சொன்னார். "அது என்னுடையது அல்ல. என் கோடரி இரும்பினால் ஆனது." தேவதை மீண்டும் சிரித்து ஒரு வெள்ளிக் கோடரியை எடுத்தாள். "இது உன்னுடையதா?" "இல்லை, அதுவும் என்னுடையது இல்லை" என்றார் மரம் வெட்டுபவர். இறுதியாக தேவதை மரம் வெட்டுபவரின் சொந்த இரும்பு கோடரியை கொண்டு வந்தாள். "இது உன்னுடைய கோடரியா?" "ஆம், அது என்னுடையது," மரம் வெட்டுபவர் மகிழ்ச்சியுடன் சொன்னார். "மிக்க நன்றி." மரம் வெட்டுபவரின் நேர்மையால் தேவதை மிகவும் மகிழ்ந்தாள். "நீ உண்மையைச் சொன்னதற்காக," அவள் சொன்னாள், "நான் உனக்கு தங்க கோடரியையும் வெள்ளிக் கோடரியையும் பரிசாகத் தருகிறேன்." மரம் வெட்டுபவர் மகிழ்ச்சியுடன் தனது கோடரிகளுடன் வீடு திரும்பினார். அவரது குடும்பத்துக்கு சிறந்த வாழ்க்கையை உருவாக்க இந்த பரிசுகளை அவர் பயன்படுத்தினார். கதையின் ஒழுக்கம்: நேர்மையே சிறந்த கொள்கை. இக்கதை குழந்தைகளுக்கு உண்மையை பேசுவதின் மகத்துவத்தையும், நேர்மையானவர்கள் எப்போதும் வெற்றி பெறுவார்கள் என்பதையும் எளிய முறையில் கற்பிக்கிறது.